I'm <tries> எண் ஆயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்று துடித்தெதிர் வடித்தெழு பொது திருப்புகள் ராகம் சிம்மேந்திர மத்தியமும் தாளம் கண்டசாப்பு சமயத்தவ சுழக்கொரு கொடி கொடி எதிர்கோரே துகை பண நிறத்தலையறு படையில் விட்டுட துணி பண தனித்தலை விசைவார துகை பண நிறத்தலையறு படையில் விட்டுட துணி பண தனித்தலை விசைவார முடித்தலை விழுப்பண முழு காணிமை படமுறை படுமறை திரள் அறிய முடித்தலை விழுப்பணமுழு கடிமைப்பட முறைப்படுமறை திரள் அறியாத முதற் பொருள் புலப்பட உணர்த்துவனக்குரு மொழி பொருள் மொழி பல அருள்வாயே முதல் பொருள் புலப்பட உணர்த்துவனக்குருள் மொழி பனமுக பனநெடி பனநடி பனகுருத்த குருதி கடலிடயோடே குடிபனமுக பனநெடி பனநடி பனகுருத்த குருதி கடலிடயோடே குடிதலமதி பனகுளி பனகளி பனஉவட்டினில் பனசிலவாடல் குடிபனதலதி பனகுளி பனகளி திருப்புறள் எழு பணமுடி பண பயிற்று அழகை கோலம் விளையாடு படிப்பன திருப்புரள் எழு பணமுடி பண பயிற்று அழகை கோலம் விளையாடு பதை திருமரக்கரைமை பொழுதனில் ஒடிபட பொருதுழக்கிய பெருமாடு பதை தெ மர தருமைறுழி ஒடிபட பொது பெருமான முதற்ருள்டவுணர்த்தனத்தொரு மொழி பொரு வழித்தர அருவாயே முதற் பொருள்லப்படவுணர்த்தனக்கொரு மொழி பொரு வழித்தர அருள்வாயே பதைத்தழு மரக்கலைமை பொழுதனின் ஒளிபட பொருதுழத்திய பெருமாள் பதைத்தழு மரக்கலைமை பொழுதனின் ஒளிபட பொருதுழத்திய பெருமாள் பாடல் எண் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்று துடித்தெதிர் என துவங்கும் பொது திருப்புகள் துடித்து எதிர் வடித்து எழு குதர்க்க சமயத்தவர் சுழற்கு ஒரு எதிர் எதிர்கூறி உடல் பதைத்து எதிரெதிரே வடித்து எழு கூர்மையுடன் எழுந்திருக்கின்றவர்களான விதண்டாவாதம் முறைகிட்ட தர்க்கம் செய்யும் சமயவாதிகளின் கூட்டத்துக்கு ஒரு கோடி கோடி கணக்கில் எதிர்வாதம் பேசி துகைப்பன அகிதத்தலை அறுப்பன அயில்விட்டு உடல் துணிப்பன கணி தலைமிசெய்வார்பன மிதித்து உழக்கக்கூடியதும் வருத்தமுறை செய்யக்கூடியதும் அகிதத்தலை அறுப்பன ஹிதமின்மை தீமைகளின் அதிகார நிலையை அறுத்து தள்ளக்கூடியதும் அயில்விட்டு வேராயுதத்தைச் செலுத்தி உடல் மாறுபட்டோர் உடலை துணிப்பன துண்டிக்க வல்லதும் கனி நூல் வல்லவர்களின் தலைமீது உள்ள பாரமான முடித்தலை விழுப்பன முழுக்க அடிமைப்பட முறைப்படு மறைத்திரள் அறியாத முடித்தலை தலைமுடி குடிமையை விழுப்பன விழுந்து போகும்படி செய்ய வல்லதுமான முதற்பொருளை முழுக்க யாவரும் அடிமைப்படும்படி ஒழுங்குபட அமைந்துள்ள மறைத்திரள் வேதமொழிகளின் கூட்டம் கண்டு உணராத முதற்பொருள் புலப்பட உணர்த்துவன் எனக்கொரு மொழிப்பொருள் பழிப்பர அருள்வாயே முதற்பொருள் மூலப்பொருளை யாவருக்கும் தெரியும்படி உணர்த்துவன் தெளிவுடன் தெரிவிப்பேன் நீ எனக்கு ஒப்பற்ற மொழி பிரணவ மொழியின் பொருளை யாரும் பழிக்காத நலமுறையிலே அருளுவாயாக குடிப்பன முகப்பன நெடிப்பன நடிப்பன கொழுத்த குருதி இடையூடே போர்க்களத்திலே ரத்தத்தனை குடிப்பனாகவும் முள்ளுவனாகவும் நெடிப்பன தாமதிப்பனாகவும் கூத்தாடுவனாகவும் கொழுத்த செழிப்புற்று குழம்பாயிருக்கும் ரத்த கடனில் உள்ளே குதிப்பன மதிப்பன குளிப்பன களிப்பன குவட்டினை இடிப்பன சில பாடல் படிப்பன குதிப்பன ரத்தக்கடலின் அளவை அளவிடுவன அதில் குளிப்பன அதைக் கண்டு மகிழ்வன அந்த மகிழ்ச்சியில் மலைகளையும் இடிப்பன ஆகவும் சில பாடல்களை படிப்பன ஆகவும் திருப்புகள் எடுப்பன முடிப்பன பயிற்சி அழகை குலம் விளையாட முருகனின் திருப்புகளை எடுத்து ஆரம்பித்து முடிப்பனாகவும் இங்கனம் நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி அழகிக்குளம் பேய்கூட்டங்கள் பேய்க்கூட்டங்கள் விளையாட பகைத்து எழும் அரக்கரை இமைப்பொழுதினில் பொடிபடப்பொருது உழக்கிய பெருமாளே பகைத்து எழுந்த அறக்கர்களை ஒரு நொழிப்பொழுதிலே பொடிபடும்படி போர் புரிந்து உழக்கிய கொன்ற பெருமாளே முதற் பொருளை யாவருக்கும் தரும்படி உணர்த்துவன் தெளிவுடன் தெரிவிப்பேன் நீ எனக்கு பிரணவ மொழியின் பொருளை யாரும் பழிக்காத நல்ல முறையிலே உபதேசித்து அருளுவாயாக இந்த பாடலின் ஐந்தாவது அடி முதல் ஏழாவது அடி வரை பொருகல தலகை வகுப்பு போர்க்களத்தலகை வகுப்பு செருக்களத்தலகை வகுப்பு இவைகளின் கருத்தை கொண்டதாக இருக்கிறது